ஒரு அழகான சம்பவத்தை உங்கள் நினைவு கூற வேண்டும். என்ன ஒரு அவலமான சம்பவம் கூட தான். நபி ஈஸா அலைஹிஸ்ஸலாமுடைய காலத்துக்கு பின்பாக நபி ஈஸா அலைஹிஸ்ஸலாம் கொண்டு வந்த தூயமான அந்த ஏகத்துவத்தை பின்பற்றக்கூடிய அந்த சகாபாக்கள் ஒரு பக்கம், அவங்களை பின்பற்றக்கூடிய அந்த மூமின்கள் ஒரு பக்கம் இருக்கிறார்கள். தவ்ஹீதை எடுத்துச் சொல்கிறார்கள். ஏன் சொல்ல வேண்டாம், இன்றைய தவ்ஹீத்வாதிகளின் ஏளன நிலை அப்படிதான். எல்லாம் மார்க்கம் தான், அதுவும் மார்க்கம் இதுவும் மார்க்கம், தவ்ஹீத் ஒண்ணுதான், தவ்ஹீத் கொள்கை ஒண்ணுதான். ஆனால் இன்னும் குடும்பத்தை பாதுகாக்கணும். எப்படி பாதுகாக்க? அன்றைய சம்பவங்க, தவ்ஹீதை போதித்தார்கள். அவர்களை பின்பற்றக்கூடிய அந்த மூமின்கள் ஒரு பக்கம், சைபு சைத்தான்கள் மூமின்களை வழிகெடுத்து நரகத்தில் கொண்டு போறக்கூடிய சைபு சைத்தான்கள் ஒரு பக்கம். என்ன சொன்னான் தெரியுமா? எப்பா ஈசா கொண்டு வந்தாரே அந்த மார்க்கம் இருக்க, அந்த மார்க்கத்துல நீ கத்னா செய்ய வேண்டும். எப்படி சின்ன சின்ன அற்பமான விஷயங்களாம். அங்கே மறுமணம் உண்டு, இங்க அப்படி கிடையாது, நீ யார வேணாலும் வச்சுக்கலாம். கான்ஸ்டாண்டைன் என்ற ஒரு மன்னன் என்ன பண்றான், இப்படிப்பட்ட அந்த ஏகத்துவத்தை இரண்டாக பிரிக்கிறான். அந்த கான்ஸ்டாண்டைன் பின்னன் போனவர் தான் இன்னைக்கு நஸ்ரானி மார்க்கம். வரலாறுல பார்க்கலாம். எதற்காக? உலக இன்பங்களே திகழ்த்துக் கொள்ளலாம், அந்த மார்க்கத்தில உங்கள் அனுசரணைகளை சேர்த்துக் கொள்ளலாம், அந்த மார்க்கத்தில நீங்கள் இஷ்டப்படி வாழ்ந்து கொள்ளலாம் என்று தவ்ஹீதிலே ஒரு மடைமாற்றத்தை கொண்டு வருகிறான். அதன் பின்னால் போனவர்கள் தான் இன்றைய நசராணி மார்க்கம். அது போன்ற நிலைதாங்க நம்ம ஊர்ல நடக்குது. தவ்ஹீதை போதிக்கிறேன் என்ற பெயரில் நம்ம ஊர்லயும் ஆலயம் இருக்கின்றது. நாங்க வணங்க தகுதி அல்லாஹ் ஒருவன் தான், அல்ஹம்துலில்லாஹ். பின்பற்ற தகுதியான முகமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தான். பார்க்கலாம் புரை நிலைப்பாட. நாங்க அங்க புறைய பார்த்தா இங்க கொண்டாடிடுவோம். யாரு? நாங்க சவுதியில பார்க்கணும், இங்க புறைய கொண்டாடிடுவோம். எப்படி? அதைத்தான் பின்பற்றுவோம். நாங்கள் ஒரு பள்ளிவாசல் நிர்வாகியாக இருக்கிறோம், ஆனால் எங்களுக்கு சர்வதேச பிறைதான். நாங்கள் இன்னொரு இடத்துல போய் தொழுகிறோம், ஆனால் நாங்கள் நிர்வகிக்கக்கூடிய அந்த பள்ளிக்கு வரக்கூடியவருக்கு இன்னொரு நாள் பெருநாள். எப்படி? அந்த பகுதி அந்தந்த பகுதியில் பார்க்கக்கூடிய நாளில் பெருநாள். என்னதான் கொள்கை, என்னதான் கோட்பாடு? தௌஹீத் ஒண்ணுதானங்க, கொள்கை ஒண்ணுதானே. இவ்வாறாக மக்களை மடைமாற்றம் செய்யக்கூடிய நிலையில்தான் இது போன்ற அனாச்சாரங்கள் தலை தூக்கக்கூடிய செய்தி. வருந்தத்தக்க செய்திங்க. அதெல்லாம் ரொம்ப வருத்தப்படணும், வெட்கப்படணும். நாமளே அதுக்கு தூப தீபம் ஏற்றி கொண்டிருக்கின்றோம். எத்தனை பேர் போறோம்? இது என்னங்க இது? நீங்க எங்கெங்க தொழுதுட்டீங்க? நீங்க நிர்வகிக்கக்கூடிய அந்த மக்களுக்கு என்று தொழுக கேட்டிருக்கோமா? கேட்காத நிலைதான் இது போன்ற அனாச்சாரங்கள் வருட வருடம் நடந்துகிட்டு இருக்கு.
இன்னும் எத்தனையோ விஷயங்கள்ல அட்ஜஸ்ட்மெண்ட். எதுல அட்ஜஸ்ட்மெண்ட்? நம்முடைய பொருளாதாரத்துல அட்ஜஸ்ட்மெண்ட் பண்ணிடுவோமா? ஒரு 10 லட்சம் உரம் தரணும், இல்லப்பா 5 லட்சம் ரூபாய் தான் விட்டுருவோமாங்க? விட்டுருவோமா? ஆனால் நமது கொள்கையில அப்படி தூக்கி அழக்கு, எனக்கு தூரமா இருக்குது, நடந்து வர முடியல, பைக்ல வர முடியல. அன்று மக்கமா நகரை சுற்றி ஒரே பள்ளிவாயில் தான் மக்கள் வந்தார்களா? மதினா நகரை சுற்றி ஒரே பள்ளிவாயில் தான் மக்கள் வரவில்லையா? தவ்ஹீத் ஒன்று தானங்க, ஏகத்துவம் ஒன்று தானே. அதுவும் ஏகத்துவம், இதுவும் ஏகத்துவம், அதுவும் கொள்கை, இதுவும் கொள்கை. நாம் எங்க இருக்கின்றோம்? அங்க ஒரு கால், இங்க ஒரு கால். அன்பு சிக்கியும் அகிலிக்கும் நாரா, உங்கள் குடும்பத்தை எப்படி பாதுகாக்க போறீங்க? உங்களை நீங்கள் எப்படி பாதுகாக்க போறீங்க? அதன் விளைவுதான் இது போன்ற அனாச்சாரங்கள். நபிசாசன் காலத்துல யாராச்சும் அப்படி கண்ணுல குத்து அப்படி கண்ணை வெளியெடுப்பாங்களா? தனது உடம்பையே துன்புறுத்துவாங்களா? இது மார்க்கத்தில் அனுமதிக்கப்பட்டதா? கண்கூடாக தெரிகிறது.